நாம இதுவரையிலும் சோழர்களை பற்றி பார்க்கும்போது இவங்க தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தப்பான வரலாறையே உங்க எல்லாத்தையுமே சொல்லிட்டு வந்துட்டோங்க. சோழர்கள் உண்மையிலுமே தெலுங்கர்கள். இதுக்கான ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் ஒன்று என்கிட்ட சிக்கி இருக்கு. உங்க எல்லாருக்குமே தெரியுமா? அதை பத்தி நான் சொல்றேன். அது என்ன எவிடன்ஸ், அந்த எவிடன்ஸ் எங்க? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆக்சுவலி நம்ம இப்படி பேச மாட்டோமே.
இன்னுமா என்ன தெரியல?
மேலே சொன்ன எதையுமே நான் சொல்லலை, தப்பான வரலாறையே உங்க எல்லாத்தையுமே சொல்லிட்டு வந்துட்டோங்க. சோழர்கள் உண்மையிலுமே தெலுங்கர்கள்.
அது வேற வாயி,
மேலே சொன்ன எதையுமே நான் சொல்லலை.
இது நார வாயி.
ஒரு பாட்டியம்மா உட்காந்துக்கிட்டு வரலாறை அரைகுறையா படிச்சுட்டு ஒரு சில வார்த்தைகளை மட்டும் வச்சுட்டு இந்த வரலாறு உருட்டு உருட்டுவாங்கல்ல, அவங்கள மாதிரி இந்த பாட்டியம்மாவும் உட்காந்து வரலாறை உருட்டிக்கிட்டு இருக்கு.
கம்மாக்கள்னு பார்க்குறோம். இந்த மன்னர்கள் ஆண்ட அதே காலகட்டத்தில் வந்து சோழ நாட்டுல தெலுங்கு சோழர்கள், அதாவது இந்த இந்த மன்னர்கள்லாம் தெலுங்கு பேசிய சோழர்கள், வேணாட்டி சோழர்கள்ங்கிறவங்க.
அவங்க உருட்டுன உருட்டு என்ன உருட்டு, அப்படி அந்த பாட்டியம்மா என்னத்தை சொல்றாங்க, இதை பத்தி தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஸோ வணக்கம் நண்பா, என்னோட பேர் காலிஸ். வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலி இந்த வீடியோவை நான் மேக் பண்ணி போட்டிருக்கவே மாட்டேன். என்னோட வீடியோவில் அவங்க மிக நாகரிகமான சொற்களை பயன்படுத்தி ஒரு கமெண்ட் ஒன்று போட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுடைய வயசுக்கு எவ்வளவு நாகரிகத்தை காட்ட முடியுமோ அவ்வளோ நாகரிகத்தை காட்டியிருந்தாங்க. நம்மளுடைய வயசுக்கும் நம்மளுடைய பற்றுக்கும் நம்மளுடைய நாகரிகத்தை இந்த வீடியோவில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். உண்மையான வரலாறை மக்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறதுக்காகவும் தான் இந்த வீடியோ எடுக்க வந்தோம்.
பாய்ஸ், நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான்.
அந்த அம்மா யார், அந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அவங்க வச்சுருக்க யூடியூப் சேனலுக்கு பேர் வந்து சமூக பாதுகாப்பு. அதை இங்கிலீஷில் தான் தமிழ், அதாவது தங்கிலீஷில் வந்து எழுதி அவங்க வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்க இதில் தொடர்ந்து போடுற விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, நாங்கள் வந்து தெலுங்கர்கள் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லிகிட்டே இருக்காங்க. நாங்கள் தெலுங்கர்கள் அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து தெலுங்கர்களாக இருப்பாங்க, தெலுங்கர்களுக்கான மரியாதை என்ன, நாங்கள்லாம் எவ்வளவு முக்கியமானவங்க இந்த பூமிக்கு அப்படிங்கிறத அவங்க சொல்லிட்டு வராங்க. அதில் ஒரு விஷயம் என் கண்ணில் சிக்கிச்சு என்னன்னா, ராஜேந்திர சோழன் தெலுங்கண்டா, எங்களை மிரட்டினாலும் ராஜேந்திர சோழன் தெலுங்கன் தான், நீ சோழக்குடியா அப்படிங்கிற மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. இவங்களை யாரும் மிரட்ட போறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இதுல ஒரு விஷயத்த வந்து அவங்க சொல்றாங்க என்னன்னா, ராஜேந்திர சோழன் வந்து தெலுங்கர் தான். அதாவது இவங்களோட முன்னோர்கள் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா எரியம்மா விஜயகம்மா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து வர்றாங்க. இவங்களுடைய வம்சாவளியில வந்தவங்க தான் சோழர்கள் பரம்பரையான விஜயாலய சோழன், அதுக்கப்புறம் வந்த ஆதித்த சோழன், அவர்களை தொடர்ந்து வந்த ராஜராஜ சோழன், அவங்கள தொடர்ந்து வந்த அதாவது அவங்களுடைய பையனான ராஜேந்திர சோழன், இவங்க எல்லாருமே தெலுங்கர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை அவங்க முறைப்படுத்தி எப்படி தெரியுமா அழகா சொல்றாங்க.
இது போக எரிகல் முத்துராஜு தனஞ்சயடு அப்படின்ட்டு முத்துராஜ அரப்ப அடைமொழியோட ஒரு அரசர் வந்து வாழ்ந்திருக்காரு. இவருடைய வம்சாவளியினர்ல தான் இரண்டு கொடிகளாக பிரிந்து ஒரு கொடி வந்து தெலுங்கு மொழியை ஏற்றுக்கொண்டு தெலுங்கு பேசிய ஒரு ஒருவர் வம்சாவளியினர். அந்த வம்சத்தில் வந்தவர் தான் ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன்.
இவங்க சொன்ன விஷயம் இருக்குல்ல, இது உண்மையான்னு பார்த்தா உண்மை கிடையாது. வரலாறை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இவங்களா ஒரு கதை கட்டி விடுறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தனஞ்சய முத்துராஜு அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இவங்கள ரெண்டு வாரிசு இருக்காங்க. ஒருத்தவங்க தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணுறாங்க, இன்னொருத்தவங்க ரேநாட்டில் ஆட்சி பண்ணுறாங்க. அந்த ரேநாட்டில் ஆட்சி பண்ணவங்களுடைய வம்சாவளியில் வந்தவங்க தான் எரியகம்மா விஜயகம்மான்னு. அந்த எரியகம்மா விஜயகம்மா இவங்களுடைய வாரிசில் வந்தவங்க தான் ராஜேந்திர சோழன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையான்னு கேட்டால் பொய். ஏன்னா இந்த எரியகம்மா விஜயகம்மா அப்படிங்கிறவங்க தனஞ்சய முத்துராஜா இருக்கார் இல்லையா, அவருடைய வம்சாவளியில வந்தவங்க கிடையாது. அவங்களுடைய அண்ணனான சுந்தரநந்தன் இருக்கார்ல, இவங்களோட வம்சாவளியில வந்தவங்க. இவங்க சொன்ன முதல் ஆதாரமே பொய்.
இன்னொருத்தர்கள் தமிழ் வழியிலே வந்து தமிழை பேசி வந்தவர்கள். அவர்கள் தான் முத்தரைய சோழர்கள். குவாவன் மாறன் அதெல்லாம் பார்க்கிறோம் இல்லையா, குவாவன் மாறன், அப்புறம் பெரும்பிடுகு முத்தரையர், இவங்க இதெல்லாம். அப்போ எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுது, இந்த சோழர் வரலாற்றை நல்லா படிக்கிறவங்களுக்கு இந்த தெலுங்கு கொடி ஒண்ணு, அதாவது ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன் வகைராவில் அவங்க முன்னோர்கள், அவர்கள் கொடியில் வந்த இவர்கள் ஒருவரும் முத்தரையர்களும் தாயாதிகள்னு தெரியுது. இந்த முத்தரையர் ஜாதிக்குள்ள நிறைய பேரு தமிழ் பேசுற ஜாதிகளும் இருக்கிறாங்க, தெலுங்கு பேசுற ஜாதிகளும் இருக்கிறாங்க.
மொத்தம் ரெண்டு குடிகள் வந்து இருந்துச்சு சோழ குடிகளா. அதுல ஒரு குடி வந்து என்ன பண்ணுச்சான், தமிழை ஏத்துக்கிட்டு, அதாவது தமிழ் குடிகளாக இந்த முத்தரையர் வம்சங்கள் இருக்காங்கல்ல, ஆக்சுவலி அவங்கள முத்தரையர் வம்சம்னே சொல்லக்கூடாது, தமிழர் பேசக்கூடிய தமிழ் பேசக்கூடிய சோழர்கள் இருக்காங்க இல்லையா, அதாவது குணமுதித்த சோழன், சுவரன் மாறன், இவங்கெல்லாம் வந்து பூர்வீக சோழ நாட்டுல வந்து ஆட்சி பண்ணாங்க, இவங்க வந்து தமிழ் சோழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. இதைத்தான் நம்மளும் வீடியோல சொல்லிட்டு வரோம். இதை கூட நம்ம ஓரளவு ஏத்துக்கலாம், ஓகே. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயத்தை தூக்கி போட்டுச்சு அந்த ஆத்தா என்னன்னா, அவங்கள இன்னொருத்தவங்க என்ன பண்ணாங்கன்னா தெலுங்கர்களாம். அந்த தமிழர்களே ஒருத்தவங்க வந்து தமிழர்களா, இன்னொருத்தவங்க வந்து தெலுங்கர்களாம்.
நெக்ஸ்ட்.
ஒரு கொடி வந்து தெலுங்கு மொழியை ஏற்றுக்கொண்டு தெலுங்கு பேசிய ஒரு ஒருவர் வம்சாவளியினர்.
மர்க்கா சொல்லு,
ஒரு கொடி வந்து தெலுங்கு மொழியை ஏற்றுக்கொண்டு தெலுங்கு பேசிய ஒரு ஒருவர் வம்சாவளியினர்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
தெலுங்கு மொழியை ஏற்றுக்கொண்டு.
நீங்களே சொல்றீங்க ஒரு வம்சத்துல வந்து ஒருத்தவங்க தமிழ் பேசுறாங்க, இன்னொருத்தவங்க வந்து தெலுங்கை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரே ஒரு விஷயத்தை இந்த இடத்துல கேட்குறேன். தமிழ் பேசுற ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தெலுங்கை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள எப்படி தெலுங்கர்கள்னு சொல்லுவோம்? தெலுங்கை ஏற்றுக்கிட்டவங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ நீங்கள் இருக்கீங்கல்ல, நீங்கள் ஒரு தெலுங்கர்கள், நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றீங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து தமிழை பேசி கற்றுக்கிட்டு இங்கே வந்து தமிழ் மக்கள் இருக்கனால நீங்கள் பாருங்களேன், வீடியோ போடும்போது கூட உங்கள் மொழியில் போடாமல் எங்களோட புரிதலுக்காக தமிழில் வந்து போடுறீங்க. இப்போது நீங்கள் தமிழ்லையே போட்டீங்க அப்படின்னா உங்களை நாங்கள் வந்து தமிழர்கள் அப்படின்னு சொல்லுவோமா? இல்லை நீங்கள் தான் உங்களை தமிழர்கள்னு ஒத்துப்பீங்களா? நீங்கள் தெலுங்கர்கள் தான், தெலுங்குக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க. உங்களுடைய கடைசி சொட்டு மூளையை வந்து கிண்டி கிடங்கெடுத்து பார்த்தாலுமே அதில் வந்து தெலுங்கு வாசம் தான் வந்து அடிக்கும். நீங்கள் தெலுங்கு பேசக்கூடிய நாட்டிலிருந்து வந்து தமிழ்நாட்டில இருந்து தமிழை கற்றுக்கிட்டு எங்களுடைய புரிதலுக்காக தமிழில் பேசக்கூடிய ஒரு தெலுங்கர். இதே மாதிரி தானே தமிழ்நாட்டில இருந்த சோழர்களும் அவர்களுடைய எல்லை பகுதியில போய் ஆட்சி பண்றாங்க. அப்படி எல்லை பகுதியில் ஆட்சி பண்ணும்போது அங்கே மற்ற மொழி பேசக்கூடிய, அதாவது தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் இருக்கனால அவங்களுடைய புரிதலுக்காக அவங்க மொழியை கத்துக்கிட்டு அவங்ககிட்ட பேசும்போது தெலுங்குல பேசி அவங்க புரிதலுக்காக தெலுங்குல கல்வெட்டுகளையும் செப்பேடுகளையும் எழுதுறாங்க. இப்படி இருக்கும்போது இவங்க எப்படி தெலுங்கர்கள் ஆவாங்க? அது மாதிரி இன்னொரு ஒரு விஷயத்த வந்து சொல்றீங்க. அதாவது எரியக்கம்மா விஜயக்கம்மா இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய வாரிசு வழியில வந்தவங்க தான் இந்த விஜயாலய சோழன், ராஜேந்திர சோழன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க இல்லையா, இதுவுமே உண்மையான எவிடன்ஸ் கிடையாது. இவங்க வந்து தமிழர்கள் தான். அவங்க அவங்களுடைய மரபாவே இருந்தாலும் இவங்க வந்து தமிழர்கள் தான். இருந்தாலும் நீங்க சொல்ற வரலாறு இருக்குல்ல, அறவேக்காடு வரலாறு, இதை சொல்லி ஆகணும்ல. ஸோ நீங்க சொல்ற மாதிரி விஜயகம்மா எரியகம்மா இவங்களோட வாரிசுல கடைசியா வந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா சோழ மகாராஜா அப்படிங்கிற பதவிக்கு வந்தவங்க ஸ்ரீகாந்த சோழன். இந்த ஸ்ரீகாந்த சோழனுடைய மயன்தான் வந்து விஜயாலய சோழன் அப்படிங்கிற மாதிரி யார் யாரோ ஏதோ ஏதோ ஒரு சில ஆய்வாளர்கள் உருட்டுறாங்க இல்லையா, அதை அப்படியே காதுல கேட்டுட்டு அதை அப்படியே நீங்க வந்து வாயில வந்து ஒப்பிக்கிறீங்க. அது உண்மை கிடையாது. ஆக்சுவலி தமிழ்குடி, அதாவது பூர்வீக சோழ நாட்டை ஆட்சி பண்ணாங்க இல்லையா, உங்களுடைய கணக்குப்படி தமிழ் குடிகள், தமிழ் குடியோட வாரிசுகள்ல வந்த சாத்தன் பூதின்னு ஒரு மன்னர் இருக்காரு. அந்த சாத்தன் பூதிக்கு தான் விஜயாலயன் அப்படிங்கிற ஒரு காரண பெயரை, சோழர்கள் எப்பயுமே காரண பெயர் தான் வைப்பாங்க. அந்த சாத்தன் பூதி வந்து கம்பவர்மன் அப்படிங்கிற ஒரு பல்லவ மன்னனை தோற்கடிச்சு வென்றுட்டு தன்னோட நாட்டை வந்து தன்னிச்சையா ஆட்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறான். தன்னிச்சையா ஆட்சி பண்ணணும் அப்படின்னா நான் ஏற்கனவே பல பதிவுகள்ல ஆதாரத்தோட சொல்லியிருக்கேன். என்னன்னா, ஒரு சோழர் ஒரு நாட்டை வந்து புடிச்சுக்கிட்டான், அவனோட நாட்டை வந்து தன்னிச்சையா ஆட்சி பண்றான்னா அவனுக்கு தன்னிச்சையான சிறப்பான ஒரு பேரை வந்து வச்சுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரிதான் சாத்தன் பூதி அப்படிங்கிறவன் கம்பவர்மனை அடிச்சு வெற்றி அடைஞ்சிடறான். வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் தன்னோட நாட்டை மீட்டுக்கிட்டான். அப்படி தன்னோட நாட்டை மீட்டு தன்னாட்சியா ஆட்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தனக்குன்னு ஒரு பேரை வச்சுக்கிறான். அப்படி வச்ச அந்த பேரு தான் விஜயாலய சோழன். அதுல கூட அந்த விஜய அப்படிங்கிற பேர் என்ன அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறத குறிக்கும். கம்பவர்மனுக்கு பாத்தீங்க அப்படின்னா விஜய கம்பவர்மன் அப்படிங்கிற ஒரு பேர் இருக்கும். ஏன்னா வெற்றி பெற்றவன் அப்படிங்கிற அர்த்தம். அதுல உள்ள விஜய அப்படிங்கிறதையும் நம்மளுடைய நாட்டை வந்து புதுசா வந்து மறுபடியும் எடுத்து தன்னிச்சையை ஆட்சி பண்றான் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு சுவரன்மாறனுக்கு இருக்கக்கூடிய தமராலயன் அப்படிங்கிற ஒரு பேர்ல இருக்கக்கூடிய ராலயன் அப்படிங்கிற பேரையும் இணைச்சு விஜயாலயன் அப்படின்னு வச்சுக்கிட்டு சோழ நாட்டை வந்து ஆட்சி பண்றான். இவன் வந்து யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சுவரன்மாறன், குவாவன் சாத்தன் இவங்களுடைய வம்சாவளியில வந்த ஒரு சோழ மன்னன். சோ அவனுடைய பிள்ளைகள் தான் முதலாம் ராஜேந்திரன் வரான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய வாரிசு தான் ராஜராஜ சோழன் வராரு. அதுக்கப்புறம் தான் அவருடைய மகனா ராஜேந்திர சோழன் வராரு. ஸோ இப்படி தமிழ் குடிகள் வழியில வந்த தமிழ் மன்னர்கள் எப்படி தெலுங்கர்கள் ஆனாங்க? தவறான வரலாறை நம்மளுடைய சந்ததிக்கு முன்னாடி வந்து திணிக்காதீங்க. அவங்க வந்து என்ன உண்மையான வரலாறோ அந்த உண்மையான வரலாறை மக்களுக்கு சொல்றதுக்கு கொஞ்சமாச்சும் ட்ரை பண்ணுங்க. அப்பதான் உங்க மேல வந்து ஒரு நம்பிக்கை வரும். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்லட்டா, ராஜேந்திர சோழனை நீங்க தெலுங்கர்கள் அப்படின்னு அடிச்சு சொல்றீங்கல்ல, அந்த தெலுங்கரோட அப்பாவுக்கு தெலுங்கர் குல காலன் அப்படின்னு இருக்கு. தெலுங்கர் குல காலன் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? தெரிய வாய்ப்பு இல்லை, ஏன்னா உங்களுக்கு தமிழ் வந்து தெரியாது இல்லையா? தெலுங்கர் குல காலன் அப்படின்னா தெலுங்கர்களுக்கு எதிரானவன், சிம்ம சொப்பனம் போலவன், தெலுங்கர்களை வந்து அறவே எதிர்க்கிறவன் அப்படின்னு அர்த்தம். அப்பா தமிழ் அப்படின்னா புள்ள எப்படி தெலுங்காவாப்புல? என்ன பேசுறீங்க நீங்க? ஒண்ணுமே எனக்கு புரியல. எதுக்கு வந்து தமிழ் மன்னர்களை வந்து இப்படி வந்து பொருளையை கிளப்பி விட்டு ஒரு சில விஷயங்களை வந்து நீங்க நிரூபிக்க பார்க்குறீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அது மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். இந்த வீடியோ பார்க்குற ஒரு சில பேர் சோழர்களுடைய உண்மையான வரலாறு தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நம்ம வந்து சோழர்களை தேடிய பயணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் போட்டு சோழர்களை பற்றி உண்மையான ஆதாரத்தோட நிரூபிச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஆதாரத்தோட நிரூபிக்கிற விஷயத்த நீங்க சாதி, மதம், இனம் இந்த வெறி இருக்கக்கூடிய ஆய்வாளர்கள் இருக்காங்கல்ல, இவங்களை தவிர்த்து நல்ல ஆய்வாளர்கள், தமிழ் மன்னர்களை வந்து போற்றி புகழும்னு நினைக்கிற ஆய்வாளர்கள்ட்ட நான் என்னோட வீடியோ எடுத்துகிட்டு போய் நீங்கள் காமிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க, இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியாப்பட்ட வரலாறு தான் நம்ம சோழர்களை தேடிய பயணத்தில் போட்டுட்டு வரோம். ஸோ தொடர்ந்து சோழர்களை பற்றின உண்மையான முகம் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக Kalugu Parvai என்னோட இந்த சேனலில் சோழர்களை தேடிய பயணம்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட்டை போட்டிருக்கேன். அந்த பிளேலிஸ்ட்டை பார்த்துக்குங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை வந்து பார்க்குறேன். இதே மாதிரி இல்லை, உண்மையான வரலாற்று செய்தியோடு உங்களை வந்து நான் பார்க்குறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி. வரட்டா பாட்டியம்மா?
நக்கல்யா அவனுக்கு.
ஆ அப்புறம் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். தெலுங்கர்களாகிய நீங்கள் யார் தெரியுமா?
தெலுங்கர்களான எங்களுடைய மூதாதையர்கள் யாரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு பார்க்கும்போது தான் எவ்வளோ பெரிய சர்ப்ரைஸாக, மேஜிக்காக, சர்ப்ரைஸாக என்ன கிடைக்குது. நாங்கள் ஆந்திராவில் சதவாகனர்களின் ஆந்திராவிலிருந்து வந்தவங்கன்னு நினைக்கும் போது உண்மையிலே இன்னும் கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது.
இதுதான் உண்மை.